அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா ஜுனாஹ அலைக்கும் இன் தல்லக்தும் நிசா. உங்கள் மீது எந்த தவறும் இல்லை நீங்கள் பெண்களை தலாக்கு விட்டு விடுவீர்களே ஆனால், மாலம் தமஸ்ஸூஹுன்ன, நீங்கள் அவர்களை தொடுவதற்கு முன்பு, அவ் தஃரிலு லஹுன்ன ஃபரீலா, இன்னும் அவர்களுக்கென்று மகர் தொகையை ஒரு நிர்ணயத்தை நிர்ணயிக்கும் வரையிலே, இவ்வளவு மகர் தர்றேன் என்று ஒரு அளவை நீங்கள் நிர்ணயிக்குவதற்கு முன்பு அவர்களை தலாக்கு விட்டு விட்டீர்களே ஆனால் அதனால் எந்த குற்றமும் இல்லை, அது பெரும் பாவம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அந்த மாதிரி செய்ய வேண்டியது ஏற்பட்டுச்சு, அதனால தலாக்கு விட்டுட்டீங்க, அல்லது அவள் விரும்பலை உங்க கூட இருக்கிறதுக்கு, கல்யாணம் முடிச்சு பார்த்தவொன்னா விரும்பலை, இன்னும் நீங்க தொடவே இல்லை, கல்யாணம் முடிச்சு அவளை பார்த்தீங்க, அவ உங்களே பார்த்தா அவளோ விரும்பவில்லை, நீங்கள் அவளை விரும்பவில்லை, சரி நீங்க தலாக்கு விட்டு பிரிந்து விட நாடினீர்கள் ஆனால் அதனால் எந்த தவறும் இல்லை. மத்தியூஹுன்ன, ஆனால் அவர்களுக்கு மத்தா கொடுங்கள், முத்தாத்து கொடுங்கள். மத்தியூஹுன்ன அதாவது மத்தான்னு அசல்ல சுகம் பெறும் பொருள், மத்தா யுமத்தி தம்தி சொல்றது சுகம் பெறும் ஒரு பொருள். அதை கொண்டு நீங்க முத்தாத்து கொண்டு நீங்க நோக்கும் ஏதோ ஒரு ஆடை, அவர்களுக்கு ஏதோ ஒரு ஆடைகள், அவருடைய ஒரு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். அதுதான் முத்தாத்து என்று சுருக்கமாக சொல்லுவது. அசல் அர்த்தம் அவர்களுக்கு ஏதாவது சுகம் தரும், அவர்கள் பயன் பெறும் ஒரு பொருளை அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள் அர்த்தம். அதாவது மூசியை கதுரு, அதாவது சரி கல்யாணம் முடிச்சீங்க, மகர் பேசுனீங்க, மகர் பேசல இவ்வளோ காசுங்க, மகர் தர்றேன்னு சொன்னீங்க, எவ்வளோ காசுன்னு சொல்லலை, கல்யாணம் முடிச்சீங்க, மனைவி பிடிக்கல, அது அவங்க உங்களை பிடிக்கல, ஏதோ ஒரு வேற ஏதாவது பிரச்சனை, தலாக் விட மாதிரி ஏற்பட்டிருக்கு, சும்மா விட்டுறாதீங்க. நிக்கா ஒப்பந்தம் நடந்து போச்சு இல்லை, சும்மா விட்டுறீங்க, ஏதாவது கொடுத்து அனுப்புங்க, சந்தோஷமா வச்சுக்கிட்டோம், கொடுத்து அனுப்புவோம், ஒரு ட்ரெஸ் ஆகுது வேணுங்களா. அலல் மூசி கதரு, வசதி வாய்ப்பு உள்ளவர் அவருக்கு தகுந்த அளவுக்கு, அவருடைய சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு கொடுப்பார். வலல் முக்குத்திரி, இன்னும் யார் வசதி வாய்ப்பு குறைவாக இருக்கிறாரோ அவர் கதரு அவருடைய அளவுக்கு கொடுப்பார். அதாவது மனைவி வந்து பணக்காரியா இருக்கிறா அல்லது ஏழையா இருக்கா, அதை பத்தி இங்கே பேச்சு இல்லை. கணவர் அவர் வசதி வாய்ப்பு உள்ளவராக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். அவர் ரொம்ப பணக்காரராக இருந்தாருன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். பணக்காரா இருந்துவிட்டு அவர் 50 ரூபா ட்ரெஸ் வாங்கி 50 ரூபா சேலை வாங்கி கொடுக்கக்கூடாது. அவர் கோடீஸ்வரர் 2000 ரூபாய் சேலை வாங்கி கொடுத்துட்டு, நீ ஏழை அன்றாட கூலியாச்சு, ஒரு நாளைக்கு உனக்கு வருமானமே 150 ரூபா, நீ 100 ரூபாய்க்கு சேலை வாங்கி கொடு.
மதாம் பில் மாரூஃப், நல்ல முறையில் அவர்களுக்கு பயனடைய செய்வதற்காக வேண்டி, அவர்களுக்கு தேவை ஒரு பயனை அடைய செய்வதற்காக வேண்டி நல்ல முறையில், ரொம்ப கஞ்சித்தனமும் இல்லாம நியாயமான முறையில் ஏதாவது அவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள். ஹக்கன் அலல் முஹ்சினீன், இது இஹ்சான் செய்யக்கூடியவர்கள் மீது, நல்லவர்கள் மீது. முஹ்சினா இஹ்சான் செய்யக்கூடியவர்கள். இஹ்சான் செய்தல்னா இறைவனுக்கு வழிபட்டு நடப்பவர்கள் அல்லது நற்காரியம் செய்பவர்கள், நல்ல அமல்கள் செய்பவர்கள், அவங்களுக்கு முஹ்சினின்னு சொல்லலாம். இறைவனுக்கு வழிபட்டு நடப்பவர்கள், அவர்கள் மீது இது அவசியமானதாக இருக்கும். வயின் தல்லக்துமூஹுன்ன மின் கபிலி அன் தமஸ்ஸூஹுன்ன, நீங்கள் அந்த பெண்களை தொடுவதற்கு முன்பு தலாக் விட்டு விட்டால், ஃபகது ஃபரல்தும் லஹுன்ன ஃபரீலா, அவர்களுக்கு ஒரு மகரை ஏற்கனவே நிர்ணயம் செய்திருப்பீர்களே ஆனால், அவங்க மகர் 10,000 ரூபா அப்படின்னு பேசுனீங்க, நிக்காஹ் நடந்துருச்சு, இன்னும் மகர் கொடுக்கல, பிரச்சனைகள் ஏற்பட்டது, சரி வேணாம் நல்லபடியாக பிரிஞ்சிருவோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசி தலாக் விட்டீங்க. இப்போ நீங்க பேசின மகரை 10,000 ரூபாய் இல்லையா, அதில் 5,000 ரூபாய் கொடுத்துருவோம், அவருடைய மனதை முறியாமல் இருக்க செய்வதற்காக வேண்டி. பேசின மகர்ல பாதியை கொடுத்துடணும், பேசி இருப்பீர்கள் ஆனால். ஃபகது ஃபரல்தும் லஹுன்ன ஃபரீலா, அவர்களுக்கு ஒரு நிர்ணயத்தை நீங்கள் நிர்ணயம் செய்து விட்டீர்கள், காசோ பணமோ. ஃபனிஸ்ஃபு மா ஃபரல்தும், அப்ப நீங்க என்ன கடமையாக்கினீர்களோ அதில் பாதியை நீங்கள் தர வேண்டும். இல்லா யஃபூன, அவர்கள் மன்னித்து விட்டாலே தவிர, சரி போனா போது வேணாம் அப்படின்னு பெண் வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க, பெண் சொல்லிருச்சு இல்ல ஒண்ணு வேணாங்க அப்படின்னு. அவ யஃபுல்லதி பி யதிஹி உக்தத்துன் நிக்காஹ், அல்லது யாருடைய கையிலே திருமண ஒப்பந்தம் இருக்கிறதோ அவர் மன்னித்து விட்டாரே தவிர. இது யாரு அப்படின்னா, ஒண்ணு திருமணம் நின்று நடத்தி வச்சவர் அந்த பெண்ணுக்கு, அத்தாவா இருப்பாரு, வழிகாரரா இருப்பாரு, அண்ணனா பெரிய அண்ணனா இருப்பாரு, யாரோ ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா. அவர்கள் சரி வேணாம் போதும் அவரே வச்சுக்கிட்டோம், இப்ப நமக்கு மனசு முறிஞ்சு வேணான்ட்டாம காசு என்ன எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படி வசதி வாய்ப்பா இருந்தார் அவரு, ஒன்றும் தேவையில்லைன்ட்டாரு, பரவாயில்ல கொடுக்க தேவையில்லை. இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், யாருடைய கையில் திருமண ஒப்பந்தம்னு கணவரை குறிக்குது, அப்படி ஒரு அர்த்தம் வைக்கிறது. இப்ப அந்த மனைவி மன்னித்து விட்டால் காசு வேணாம்னு சொல்லி காசு தர தேவையில்லை. அது கணவரை மன்னித்து விட்டார், எப்படி 10,000 ரூபாய் ஏன் 5,000 ரூபாய் குறைக்கணும், சரி முழுசா வச்சுக்கப்பா, என்ன பேசணுமோ அதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு முழுசா கொடுத்துட்டாங்க, அதுவும் ஜாயிஸ், முழுசா கொடுத்துடலாம்.
அவ யாஃபுல்லதி பியதிஹி உக்தத்துன் நிக்கா, யாருடைய கையிலே திருமண ஒப்பந்தம் இருக்கிறதோ அந்த கணவர் மன்னித்து விட்டால் முழுசா கொடுத்துடணும். மனைவி மன்னிச்சுட்டா முழுசா தர தேவையில்லை. இல்ல ரெண்டு பேருமே எங்களுக்கு சரிசமமா நடந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஆளுக்கு கணவர் வந்து பாதி மகரை கொடுத்துட வேண்டியது. வான் தாஃபு, அப்படி நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னிக்குதல், நீங்கள் உங்களை மன்னித்து விடுவதுதான் அக்ரபு லித்தக்வா, தக்வாவுக்கு நெருங்கியதாக இருக்கும். அவை நீங்க அப்படி மன்னிச்சிடுறது, யாரு மன்னிச்சிடுறாங்களோ அது தக்வாவுக்கு நெருங்கியது. அப்ப நீங்க மன்னிச்சா என்ன அர்த்தம்? முழுசா கொடுத்துருங்க. எதுக்கு பாதி பிடிச்சிக்கிட்டு? முழுசா கொடுத்த பாதி கொடுத்தா கடமை நிறைவேறி போயிடும். எனினும் முழுசா கொடுத்துருங்க, மன்னிச்சு விட்டுருங்க. அப்ப இந்த வந்து தாக்கு நீங்க மன்னிச்சு விடுவதுங்கிற அதுல வந்து ஆணும் அடங்குவார்கள் பெண்ணும் அடங்குவார்கள். ஆம்பளை பார்த்தால சொல்ல நீ மன்னிச்சு விட்டுரு, பெண்ணை பார்த்தாலும் நீ மன்னிச்சு விட்டுரு. எதுக்காண்ட அதுல ஒரு பிரச்சனை சரிச்சாது. யார் வசதியா இருக்காலும் அவன் மன்னிச்சு விட்டுட்டோம். ஏழை தானே போனா போதும், என்ன அவங்க குடிசை வீட்டுக்காரங்க, நான் மாடி வீட்டுக்காரங்க, போனா போதும் வச்சுக்கப்பா இந்த 10,000 ரூபாய் இந்த அப்படி அப்படின்னு கையில கொடுத்துட்டா என்ன குறைஞ்சு போயிட போகுது. அந்த பெண் வீட்டுக்காரங்க வசதியா இருந்தாங்க, மாப்பிள்ளை வசதி கட்டவா இருந்தாரு, சரி வேணாம் வேணாம் விடுங்க, ஒரு வேலை கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா வாழ்த்தோம், நம்ம தான் பிடிக்கலன்னு ஆயிடுச்சு விடுங்க, நம்ம பிள்ளை வேற யாரும் கட்டி கொடுத்துக்கலாம், அல்ல அவருக்கும் நல்ல சாலையான மனைவியை கொடுக்கட்டும் அப்படின்ட்டு ஒதுங்கி விடுவது, காசை முழுசா கொடுத்துட்றது, வேணான்னு சொல்லிடுறது, வாங்கினாலும் திருப்பி கொடுத்துட்றது. ஏன் இங்க கபருல் ஜிமா தீண்டுவதற்கு முன்பு தொடுவதற்கு முன்பு தலாக் ஆகிவிட்டது. அதனால வந்தவை. அப்போ இந்த மசாலா தெளிவா சொல்லி காட்டுறான். ஒருத்தருக்கு மகர் நீங்க பேசல, பேசப்படாமலே திருமணம் செய்து கொண்டால் ஜாயிஸ் தான், ஆனா மகர் கடமையாயிரும். இதே எந்த அளவு மகர் கொடுக்கணும்? மகர் பேசவே இல்லை பை, திருமணம் வாங்கிடுச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப எந்த அளவு மகர் கொடுக்கணும்? மகர் பேசலைன்னா அந்த மாதிரி பெண்ணுக்கு அந்த ஊர்ல எவ்வளவு மகர் கொடுப்பது பழக்கம் இருக்குது அப்படின்னு கவனிச்சு கொடுக்கணும். நல்ல அழகான பெண்ணா இருந்தா இப்படி, இந்த மாதிரி பெண்ணா இருந்தா எப்படி ஒரு 1 லட்ச ரூபா மகர் கொடுத்தா கட்டிக்குவாங்க. இப்ப அந்த 1 லட்ச ரூபா அவள் வாங்கி கொடுக்கணும். அவ்வளோ ஒன்றும் இல்லை, இது இப்படி சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, நினைச்சிங்களா? நடுத்தரம் தான், கொஞ்சம் கருப்பு தான், என்ன ஒரு ரெண்டு பல்லு தூக்கித்தான் அது என்ன செய்யறது. இது மூக்கு கொஞ்சம் வந்து கிளி மூக்கு மாதிரி இல்லாட்டியும் அந்த மூக்கு மாதிரி இருக்கு. இப்ப இவளுக்கு என்னன்னாலும் ஒரு 5000 போகும், 5000 கொடுத்துருங்க மகர மிசில்னு சொல்றது. அந்த பெண்ணுக்கு, அந்த பெண்ணை போன்றவர்கள், அந்த பெண்ணை வயது ஒத்தவர்கள் அந்த ஊரில் எவ்வளவு மகரை பெறுகிறார்கள், அல்லது அந்த பெண்ணுடைய சொந்த உறவினர்கள், அவங்க அக்கா தங்கச்சிங்க, சின்னம்மா சின்னத்தா பெரியத்தா பிள்ளைங்க, இவர்களுக்கு என்ன மகர் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதை வச்சு முடிவு பண்ணிக்க வேண்டியது. அதுதான் மகர் மிஸ்லுன்னு சொல்றேன். இப்ப மகர் பேசாவிட்டாலும் மகர் கடமையாயிரும். நான் மொத்தம் 4 சூரத் இதுல இருக்கு. மகரே பேசல பை, இப்படி திருமணம் நடந்து தலாக்கு விட்டுட்டாங்க ஜிமாவுக்கு முன்னாடி, தீண்டுவதற்கு முன்பு தலாக் ஆயிருச்சு. இப்ப எதுவுமே தர தேவையில்லை, மகரே தர தேவையில்லை. எது கொடுத்தா போதும்? முத்தாத்து கொடுத்தா போதும். இந்த பை மகர் குறிப்பிடவில்லை, ஒன்னாவது சூரத்து மகர் குறிப்பிடவில்லை, ஆனா கபரல் மஸ்து தலாக் ஆகிவிட்டது. என்ன கொடுக்கணும் பை? முத்தாத்து கொடுக்கும். ஒண்ணு. சரி, மகர் பேசப்படவில்லை, கல்யாணம் ஆச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்க, ஜிம்மா நடைபெற்றது, வாழ்ந்தாங்க. இப்ப பின்னாடி தலாக் ஆயிருச்சு. மதுகூல் பிகின் பேர், துகூல் செய்யப்பட்ட பெண், இப்ப தலாக் ஆயிருச்சு. இப்ப என்ன சட்டம்? மகர் பேசப்படலைன்னா முழு மகர மிசில கொடுத்துடணும், முழுசா கொடுத்துடணும். அவர்களை வயதொத்தவர்கள் பெறுகிற மகரை கொடுத்து விட வேண்டும். சரி, மகரு பேசப்பட்டு இருக்குது 10,000 ரூபா அப்படின்னு. இப்ப தீண்டுதற்கு முன்பு தலாக் ஆயிருச்சுன்னா பேசப்பட்ட மகரில் பாதியை கொடுத்துடணும், 5,000 ரூபாய் கொடுத்துடணும். தீண்டிய பின்பு தலாக் ஆயிருச்சு, என்ன ஜிமாவுக்கு பின்பு விவாகரத்து நடைபெற்றிருந்தது என்றால் முழுமையா பேசப்பட்ட 10,000 ரூபாய கொடுத்துடணும். தீண்டுதல் நடைபெற விட்டால் தான் பாதி. சரிங்க பை, கல்யாணம் முடிச்சாரு, இந்த மனைவி தொடல, அதுக்கு முன்னாடியே மூத்தா போயிட்டாருன்னு வச்சுங்க, இப்ப முழுமையான மகர் கொடுத்தாகணும், 10,000 ரூபாயும் கொடுத்தாகணும். மகர் பேசி இருந்தால், பேசாம இருந்தால் மகர் மிசில் கொடுத்தாகணும். ஏன்னா மூத்து வந்து அந்த பெண் தயாரா தான் இருந்தா, நீ தான் தொடர்ல செத்து போயிட்டா, யார் என்ன செய்யறது? அவள் தான் தன்னை ஒப்படைத்து விட்டாலே, அதனால முழு மகர் கொடுத்தாகணும். மொத்த 4 வகை சூரத்து. இப்ப அல்லாஹால தெளிவா பிரச்சனைகள் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சட்டங்களை பிரித்து பிரித்து அழகாக அல்லாஹ் சொல்லி விடுகிறான். இதெல்லாமா அல்லாஹ் பேசிட்டு இருக்க வேண்டிய செய்தி? அல்லாஹ் எத்தனையோ ஞானம் செய்திகளை பேசலாமே நினைக்கிறார். இதுவும் ஞானங்கள்ல உள்ளதுதான். உன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு அம்சங்களையும் குர்ஆன் விளக்குது. மகர் எவ்வளவு கொடுக்கணும், மகர் கொடுக்கும்போது அதுக்கு முன்னாடியே ஜிமாவுக்கு முன்னாடி தலா விட்டா எவ்வளவு மகர் கொடுக்கணும், பின்னாடி விட்டா எவ்வளவு மகர் கொடுக்கணும், சரி மகர் பேசாட்டி என்ன செய்யறது, சிக்கு சிக்கா பிரிச்சு எல்லாம் சொல்லிட்டனால எந்த பிரச்சனைக்கும் வாய்ப்பு இல்லாம போயிடும்.
இது முழு அம்சங்கள் அல்லாஹ் தஆலா திருமணம், வியாபாரம், விவசாயம், குடும்ப வாழ்க்கை ஒன்னொன்னா சிக்கு சிக்கா பேசு. சரி, பாதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. பாதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, பாதி கொடுக்கணும்னு சொன்னா அப்புறம் வந்து என்ன பாதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இப்ப ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வசதியா இருக்கிறாங்க, ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்றாங்க, மன்னிச்சு விடுவதற்கு அனுமதி இருக்கா அப்படின்னா அதுக்கும் அனுமதி இருக்கு. ரெண்டு பேர்ல யார் வேணா மன்னிக்கலாம். அதையும் அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்லிட்டான். இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா தெளிவாக சொன்னதனுடைய அர்த்தத்தினால, தெளிவாக சொன்னனாலதான் இஸ்லாம் வந்து சம்பூர்ணமான மார்க்கம். எதுலையுமே எந்த விதமான ஒரு இடைஞ்சலும் இல்லாம, எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் வாய்ப்பு இல்லாம எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா ஆங்காங்கே தெளிவுபடுத்தியிருக்கிறான். அப்படி குர்ஆன்ல ஒரு விஷயம் மூடலாக சொல்லப்பட்டிருந்தால் அதுக்கு விளக்கம் இல்லை என்று நாம் குர்ஆன்ல தேடின வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னா நிச்சயமா அல்லாஹ் தஆலா சொல்லியிருப்பான். ஏன்னா குர்ஆன்ல இல்லாதது இல்லை. வலா ரத்தபியும் வலா யாபிசின் இல்லா ஃபி கிதாபின் முபீன். ஈரமோ பச்சையோ, ஈரமோ காஞ்சதோ எல்லாமே இருக்கு குர்ஆன்ல. ஜமீஉல் இல்மி ஃபில் குர்ஆனி லாகின் தகாசரானு அஃஹாமுர் ரிஜால். அதனால நீங்கள் அதில் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்ப ஹதீஸ் ரசூல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கங்கள்ல இந்த குர்ஆனுக்கு விளக்கம் தான் ஹதீஸ். அதுலயும் பெற்றுக்கொள்ளல அப்ப கியாஸ். அப்ப இவைகளிலிருந்து வேறு வேறு சட்டங்களிலிருந்தும் அவற்றை நாம் ஆய்ந்து எடுக்குது, அதான் இஜ்திஹாத் செய்யறாங்க. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவர்னராக யமன் நாட்டுக்கு அனுப்பின போது சொன்னாங்க, என்ன செய்வீங்க, எதை வச்சு தீர்ப்பளிப்பீங்க? குர்ஆன் வச்சு தீர்ப்பளிப்பேன் யா ரசூலல்லாஹ். இப்ப நீங்க சட்டத்தை அதில் பெற்றுக்கலைன்னா ஹதீஸ ரசூலை வச்சு தீர்ப்பளிப்பேன். சரி, அதுலேயும் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் இப்ப ஃபரீதத்துன் ஆதிலத்துன், நான் வந்து நேர்மையான முறையில் யோசிச்சு இப்ப என்ன முடிவெடுக்கலாம்னு குர்ஆன் ஹதீஸை வச்சு ஆராய்ச்சி செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க. பெருமானார் பாராட்டினாங்க. ரசூலுல்லாவின் ரசூலுக்கு, ரசூலின் ரசூலுக்கு, அல்லாஹ்வின் ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களுடைய ரசூல் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு, தூதரின் தூதருக்கு நேர்வழி காட்டிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அப்படி ஆராய்ச்சி பண்றது எத்தனையோ கோடிக்கணக்கான மசாயல்களை முஜ்தஹிதீன்கள் ஆய்ந்தெடுத்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க.
நம்முடைய குறைந்த அறிவு இதுக்கு மசாலா எங்க இருக்கு, இதுக்கு என்ன தீர்வுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு திறமையற்றது. அதனால நாம் என்ன செய்யணும், அவர்கள் ஆராய்ந்து கண்டுபிடித்த அந்த செய்திகளை நாம் பின்பற்றணும். இதுவும் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அத்தியுல்லாஹ வாத்திய ரசூல உலில் அம்ரி மின்கும். நமக்கே ஆயக்கூடிய சக்தி இருந்தால் எடுத்துக்கலாம். நமக்கு அதற்குரிய இல்முகள் இல்லை, உனக்கு அந்த இல்மு இருக்குது, நீயா குர்ஆன்ல ஆராய்ஞ்சு எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அதற்குரிய ஷரத்துகள் உன்னிடத்தில் என்று இல்லை. அவர்கள் ஒரு ரெண்டு பேர் இல்லை, அரபி ஞானங்களை கரைத்து குடித்தவர்கள், உசூல ஃபிக்ஹை அறிந்தவர்கள், உசூல ஹதீஸை அறிந்தவர்கள், பல்லாயிரம் ஹதீஸை மனனம் செய்தவர்கள், முஹத்தீஸீன்களா இருந்தாங்க. 4 இமாம்களும் முஹத்தீஸா இருந்தாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கிதாப் எழுதியிருக்காங்க, முஸ்னத் அபூ ஹனீஃபா. மாலிக் இமாம் முஸ்னத் ஷாஃபி எழுதியிருக்கிறாங்க. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் முஸ்னத் அஹ்மது எழுதியிருக்கிறாங்க. மாலிக் இமாம் முவத்தா இமாம் மாலிக் எழுதியிருக்காங்க. அங்க இமாம்களும் முஹத்தீஸீன்களாகவும் முஜ்தஹிதீன்களாகவும் இருந்தாங்க. இன்னைக்கு நாம் பிறந்துட்டு நம்ம ஆராய்ச்சி செய்யறோம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எந்த துறையில நம்ம ஆராய்ச்சி செய்யலாம்னு நீ போறையோ அது ஏற்கனவே அவர்கள் பல்லாயிரம் ஹதீஸ்களை ஆராய்ந்து ஒரு முடிவை எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்ப அந்த 4 பேர்கள் எடுத்த அந்த ஆராய்ச்சியை விட உனக்கு புது ஆராய்ச்சி ஒன்று கிடைக்காது. நீ எடுத்தா என்ன செய்யணும், அந்த 4 பேருடைய ஆராய்ச்சிகளுக்குள்ளதான் உன்னுடைய ஆராய்ச்சி அடங்கணும். அதான் ஷரியத்துக்கு உட்பட்டது. ஷரியத்துக்கு மாற்றமாக அல்லாஹ் ரசூலுடைய கருத்துக்கு மாற்றமா நீ 4வது 5வது ஒண்ணு எடுத்த, அது செல்லாது. ஏன்னா இந்த 4 பேர்கள் சொன்னதிலேயே எல்லாம் அடங்கி விட்டது என்று அதுக்கு பின்னாடி வந்த இமாம்கள் எல்லாம் முத்தஃபகுன் அலைஹியா பின்பற்றினாங்க. இந்த 4 பேர்களுக்கு பின் வந்த எத்தனையோ லட்சக்கணக்கான இந்த உம்மத்துடைய பெரும் பெரும் ஹெபுர்கள், கடல்கள், அறிவிஞான கடல்கள், அவுலியாக்கள், இவர்கள் எல்லோருமே இந்த 4 பேர் தான் பின்பற்றினாங்க. ஆனால் இந்த 4 பேரை தவிர 5வது நீ ஒரு மதுஹப் உண்டாக்க முடியாது. ஏன் உண்டாக்க முடியாது? ஒரு நப்சு ஒண்ணு இருக்கு. அவர்கள் ஒரு ஒரு மசாலாவையும் பல நூறு பேர் சேர்ந்து உலமாக்கள் ஆய்ந்து எழுதிதான் எழுதியிருக்கிறாங்க. ஒன்றை வந்து நப்சு இருக்கு, உனக்கு எது வசதியோ அதை பார்க்குவ. என்ன செய்யணும்? வசதியா நப்சு வந்து எளிமையை விரும்பும். அதனாலதான் பாருங்க, இவன் ஆராய்ச்சி பண்றேன்னு உள்ள பூந்தவன் எல்லாமே மார்க்கத்தை எளிமையாவே ஆக்கிவிட்டான். அவன் பின்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் போறதுக்கு காரணமும் அதுதான், எளிமையா இருக்கே. தராவி 20 8 எதை எடுப்பான் இவன்? நப்சு 8 எடுக்கு. என்னைக்காவது இவன் மாலிக் இமாம் யார்கிட்டயோ யாரோ ஒரு மதுஹப்ல யாருக்கையோ 4 இமாம்கள்லயோ வேற யாரோ தெரியல, தராவி வந்து 38 இருக்காதுங்கிறாங்க, அதை எடுவேன்.
இவனோட லேசாக எடுப்பான். அதனால இவன் பின்ன பரவாயில்லையே, 20 ரக்காத் தொழுகுள்ள முட்டி தேஞ்சி போடுது அப்பா, சோம்பேறித்தனமா இருக்குது. முனாஃபிக்குகள்கிட்ட வந்து இதா காமு காமு இஸ்லாத்தி காமு குசாலா, தொழுகைக்கு நின்றாலே சோம்பேறித்தனமா தான் நிற்பானு நல்லா சொல்றான். ஆனா தொழுகைன்னா சோம்பேறித்தனமா இருக்கு அவனுக்கு. 20 8 8ன்னு சொல்றான். அவன் பின்னாடி போ, தொப்பி போடணுமா வேணாமா? ஏற்கனவே தொப்பி கஷ்டமா இருக்கு, வெயிட்டா இருக்குது இவங்களுக்கு. அந்த 1 கிராம் 5 கிராம் இடம் உள்ள தொப்பி கூட கட்டுறது வெயிட்டா இருக்குது. இன்னும் தொழுகைக்கு மட்டும் வரும்போது கர்ச்சீப்பு கட்டிக்கிறது மேல தொப்பி வேணாம். அதே நீ மாத்தி சொல்லு, எல்லாரும் தலப்பா கட்டுறதான் சுண்ணத்தான், தொப்பி போட்டு அதுக்கு மேல தலப்பா கட்ட ஒரு பயம் முன்னாடி வரமாட்டான். இப்போ நிறைய பேர் போற காரணம் அதுதான். பொம்பளைங்களை புர்கா போட்டு வெளியே போகிறாங்க, அவன் புர்காந்து வேற முகத்தை திறந்துக்கிட்டே வெளியே போறான் அப்படிங்கிறான். கூட்டத்தில் கலந்துக்கலாம், மீட்டிங்ல பேசலாம், எல்லாம் பின்னாடி போறாங்க, ஐயா ஜாலியா இருக்கு. நீ சொல்லு, புர்கா போட்டுட்டு கூட வெளியே போக கூடாதான் பொம்பளைங்க அப்படின்னு மசாலா ஆரம்பிச்சு செஞ்சு பாரு, எவனுமே வரமாட்டான் பின்னாடி. கலா தொழுக தேவையில்லை அப்படின்னு ஆள் எல்லாம் போகுது, எல்லாமே லேசாக்கி இருக்கான் பாரு. நீ உன் ஆராய்ச்சியில என்னைக்குமே கஷ்டமே வராதா? 4 மசாலா சொல்றது கஷ்டமே உனக்கு கிடைக்காதா? உனக்கு எல்லாம் இப்போ லேசு தான் கிடைக்கும். இல்ல கலா தொழுக தேவையில்லை, ஆள் போகுது. நீ ஃபஜ்ரை கதா விட்டா அதுக்கு போல 10 ஃபஜ்ர் தொழுவு ஒரு மசாலா என்ன ஏன் வருவான்? எனவே 20 கிலோமீட்டர் போனா கசர் தொழுலாம். அதுல 76 இவன் கருத்து, 77 ஹனஃபி மதபில், ஷாஃபி மதபில் 98. ஐயா அவ்வளோ தூரம் போகணும், 20 கிலோமீட்டர் போகணும். நீ மசாலா எப்படி எடுக்கணும்? 250 கிலோமீட்டர் போனா தான் கசர் தொழுன்னு எடு. எவன் வருவான் முன்னாடி? என்னங்க பை, இவர் வந்து எளிமைப்பட்ட ஜக்காத்து வந்து வருஷம் வருஷம் கொடுக்க தேவையில்லை. ஒரு பொருளுக்கு ஒரு ஜக்காத்து கொடுத்தா திரும்ப வாழ்நாளும் கொடுக்க தேவையில்லையா? ஒரு தங்க நகைக்கு ஒரு கொடுத்துட்டா திரும்ப வாழ்நாளும் கொடுக்க தேவையில்லை. எல்லாம் ஆள் கூட்டம் சேரு. நீ வருஷம் 2 தடவை ஜக்காத்து கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று அறிவிச்சு பாரு, எல்லாம் ஓடிடும் அவனை விட்டுவிட்டு. இவன் நாளைக்கு 100ல ஒரு கட்சி ஆரம்பிச்சார், இன்னும் லேசாக்கு. எப்படி? இன்னும் 5 தொழுகை ஒரு தொழுதா போதும். இது நாளைக்கு ஏன் ஜிடி அதை கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ ஒரு தொழுதா போதும், அதே 5ஐயும் நீட்டு வச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி இல்லாமல் பின்னியாச்சு. ஃபஜ்ர் தொழும்போது இது ஃபஜ்ராகவும் லுஹராக அசராக மகரிப்பாக நீ வச்சுக்கிட்டாரு, என்ன ஆயிரும்? 5 நிறைவேறி போயிடும். ரமலான் மாசம் ஒரே ஒரு நோன்பு வச்சுட்டு இது 30 நோம்பாக கணக்கு வச்சுக்கிறேன், 30 நோம்பாயிடும். நீ காபத்துல்லா நீத்து வச்சுக்கிட்டு உன் வீட்டை சுத்தின 5 நிறைவேறி போயிடும். ஜக்காத்து 40ல ஒரு பங்குலாம் கொடுக்க தேவையில்லை. அதெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சு, இப்போ அந்த மாதிரி காலம் இல்லை நம்ம. எனவே அவங்க நினைச்சு 1 ரூபா 8னா கொடுத்தா போதும்.
ஜக்காத்தை நிறைவேறி. தராவி 2 ரக்காத்துக்கு மேல தொழுவதா மக்ரு, 2 ரக்காத் தான் தராவி. இப்படி நாளையிலிருந்து ஒன்று ஆரம்பி நூறுலா பாறை. அப்படி தமிழ்நாடு முழுசும் உனக்கு கிளை கழகங்கள்லாம் வச்சு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் புதிய கிளை, இது இந்திய தௌஹீத் ஜமாத் நீ ஆரம்பி பாரு என்ன கூட்டம் வருது. ஆனா மார்க்கத்தை ரொம்ப லேசா காட்டணும் இப்படி எல்லாமே. பொம்பளைங்க வந்து புர்கா கூட போட்டு வெளியே வரக்கூடாது, வெளியே வர்றது மக்ரு ஹராம். அப்படியே அவங்க மாடர்ன் ட்ரெஸ்ல தான் வரணும், 2 பீஸ் தான், 2 பீஸ் ட்ரெஸ்ல தான் வெளியே வரணும் அப்படின்னு போடு. இது எம்மாடி என்ன கூட்டம் சேரும், ஏன் அவன் பின்னாடி போய் கூட்டம் சேருதுன்னு இப்ப விளங்குது அவங்களுக்கு? இதான் இஜித்திஹாது செய்யறானுங்களாம். அப்ப முன்னோர்கள் இஜித்திஹாத் செஞ்சாங்களே, தனக்கு எது மார்க்கத்தில் இன்னும் பூணிப்பாக இருப்பதற்கு எது உதவி செய்யுமோ அதை பிடிச்சாங்க. இவன் எது நஃப்ஸுக்கு லேசா இருக்கோ அதை பிடிக்கிறான். ஆச்சா அப்ப அல்லாஹ் சொல்றான், வயின் தல்லக்துமூஹுன்ன மின் கப்லி அன் தமஸ்ஸூஹுன்ன வகத் ஃபரல்தும் லஹுன்ன ஃபரீலா ஃபனிஸ்ஸு மா ஃபரல்தும் இல்லா யஅஃபூன அவ் யஅஃபு அல்லதி பியதிஹி உக்தத்துன் நிகா வான் தஅஃபு. அப்படி நீங்க மன்னித்து விடுவதாகிறது அக்ரபுல் தக்வா, தக்வாவுக்கு நெருங்கியது அப்படிங்கிறாங்க. மன்னிச்சு விட்டுருங்க. 10,000 ரூபாய் பேசுனீங்களா 5,000 குறைக்க வேணாம், மன்னிச்சு விட்டுருங்க, 10,000 ரூபாயை கொடுத்துருங்க. இதுதான் உங்களுக்கு இது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தக்வா இதுதான் தக்வா அப்படின்னு சொல்றதுக்கு தக்வாவுக்கு நெருங்கியதுன்னு சொல்றான். இது ஒரு அர்த்தம். அது தக்வாவுக்கு நெருங்கியது இது. இப்ப தக்வா என்ன தெரியுமா? 10,000 கொடுத்து இன்னும் கொஞ்சம் கூட கொடு. அவ மனசு பேசின 10,000 ரூபா அதுல ஆசையா திரும்ப கல்யாணம் முடிச்சு 10,000 கொடுத்து மகரும் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நிம்மதியா வந்தா சந்தோஷமா. நீ கல்யாணம் உறவை முறிச்சுட்ட, இப்ப அவ மனசு உடஞ்சு போயிடும், வேற இடத்துல மாப்பிள்ளை பார்க்கணும் தேடணும். அதனால 10,000 ரூபாயும் கொடுத்து கஷ்டப்பட்டு மாப்பிள்ளை தேடுறதுக்காக வேண்டி அது நிக்கா முடிஞ்சதுக்காக மனசு முடியாம இருக்கு, இன்னொரு 10,000 எக்ஸ்ட்ரா கொடு, அது தக்குவா. நீ 10,000 முழுசா கொடுத்தா அது அக்ரபுலி தக்குவா. பல குர்ஆன் யஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா, நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் மக்களிடத்திலே, இதுதான் தக்குவாவுக்கு நெருங்கியதுங்கிறான் நான் சொல்றேன். தக்குவாவுக்கு நெருங்கியதுன்னா அதுதான் தக்குவா அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். இன்னொரு அர்த்தம் நேரடியாக அர்த்தம் வைங்க, தக்குவாவுக்கு நெருங்கியது. அப்ப தக்குவா என்ன? நீ நேர்மையா நடந்து, உதாரணமாக 100 இல்லாட்ட 100 ரூபா கடன் வாங்கினேன், 100 ரூபா திருப்பி கொடுத்துட்ட, இது நேர்மை. அதில் இது 100 ரூபா கொடுக்குற, இன்னொரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குற, வச்சுக்க நூறுரூவா.
என் கஷ்ட நேரத்தை உதவி செஞ்ச இந்த 50 ரூபா வச்சுக்கோ. இது தக்வா. இது பெருமானார் அப்படிதான் செய்வாங்க சொல்லலாம். யார் பக்கத்து வீட்டில் போய் ஏதாவது அரசாரத்துக்கு அரிசி கோதுமை மாவு ஏதாவது ஒரு படி வாங்கினாங்கன்னா திருப்பி கொடுக்கும்போது 2 படியாக கொடுப்பாங்க, இல்லை 1.5 படியாக கொடுப்பாங்க, கூட அள்ளி போட்டு கொடுப்பாங்க. அவர் 1000 ரூபா வாங்கினேன், அவசரத்துக்கு உதவி செஞ்சார், ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தேன், ஒரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தேன். இது வட்டி ஆகாது. வட்டின்னா என்ன? பேசுறது. எப்படி பேசுறது? நான் 100 ரூபா கொடுப்பேன், இந்த 100 ரூபாய்க்கு எனக்கு ஒரு மாசத்துக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துடணும். 2 மாசம் கழிச்சு கொடுத்தா 20 ரூபா கொடுத்துடணும், 120 ரூபா கொடுக்கணும். 5 மாசம் கழிச்சு கொடுத்தா 150 ரூபா கொடுக்கணும். எப்படி காலங்கள் செல்ல செல்ல வட்டி கூடிக்கிட்டே இருக்கும். இத்தனை பெர்சன்டேஷன், இதுதான் வட்டி, ஜாயிஸ் இல்லை. இது 100 ரூபா வாங்கினேன், அவர் கண்டுக்காம விட்டா 4 மாசம் கழிச்சு திருப்பி கொடுத்த சந்தோஷம் வாங்கிட்டாரு. அவருக்கு ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்த நீ கணக்கு வைக்காமல் பேசாமல் அவர் உன்னிடத்திலே கேட்காமல் அவர் ஆசைப்படாமல். வட்டி எப்படி தெரியுமா? அவன் கேட்டுல வாங்குறான், நீ கொடுக்கலன்னு பேத்துருவான். வட்டி வாங்குறப்ப கடையில 1 லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் போடுறான் அவன். 6 மாசம் கழிச்சு கட்ட எவ்வளவு கட்டணும்? 1,10,000 காசு கட்டணும். அப்படி கட்டல என்ன செய்வான் அவன்? புடிங்குவான் பை. உன்கிட்ட வந்து அவன் அடிச்சு உன் வீட்டுக்கு ஜப்தி பண்ணி பிடிக்கிறான். இப்ப இன்னையா வட்டி கட்டாம இருக்கிறியா அப்படின்னு. என்ன புடுங்கவும் கூடாது. 100ல எதிர்பார்க்க கூடாது. போன தடவை 10,000 கொடுத்தோம், திருப்பி திரும்ப 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு, 11,000 ரூபா, 20,000 தர கொடுப்போம் அவருக்கு, அது ரொம்ப 22,000 ரூபாய் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா அதுவும் வட்டி தான் போகும். எதிர்பார்த்து தான் கொடுக்குற. அப்ப அவரு கொண்டு வந்து 22,000 கொடுக்காம 20,000 காசு கொடுத்தாருன்னு வச்சுங்க, மனசு தொங்கி போயிரு, என்ன எக்ஸ்ட்ரா காசு வரலையே. முதல்ல நிறைய காசு இருந்துச்சு, அவருக்கு சந்தோஷமா கொடுத்தாரு. இந்த தடவை கொஞ்சம் இவரே கொஞ்சம் டைட்டா இருக்குது, கொடுக்குறா திருப்பி தராரு, அதே பெருசு. அதை விட எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியல அவர் நல்ல உடனே வருத்தப்படுத்துறது, என்ன போனதை கொடுக்க இந்த கொடுக்கலையே அப்படின்னு. இது வட்டி ஆயிரும். யார் ரெண்டு பக்கமும் எதிர்பார்ப்பு இல்லாமல் இவ்வளவு என்ற நிர்ணயம் செய்யாமல் இவங்க அவங்களுக்கு சந்தோஷமாக கொடுப்பது எவ்வித தவறும் இல்லை. வான் தாஃபு, அப்படி நீங்கள் மன்னிப்பதாகிறது அக்ரபுல் தக்வா, தக்வாவுக்கு நெருங்கியதாகிறது. வலா தன்சவுல் ஃபதுல பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் ஃபதுல் செய்வதை, மேல் மிச்சமாக கொடுப்பதை நீங்கள் மறந்து விட வேண்டாம். சந்தோஷமா கொடுங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். இன்னல்லாஹ பிமா தஅமலூன பசீர், நிச்சயமாக அல்லாஹ் தாலா, நிச்சயமாக அல்லாஹ் தாலா நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ் தாலா நீங்கள் செய்வனவற்றை பார்த்து கொண்டே இருக்கிறான். அப்போ நீங்க ஒருத்தருக்கு தர்மம் கொடுக்குறீங்க, ஒருத்தருக்கு சந்தோஷமா அள்ளி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க கொடுக்கறத யாரு பாக்குறா?
அல்லாஹ் பாக்குறான். இப்ப அல்லாஹ் தான் உங்களுக்கு கொடுக்க சொன்னது யாரு? இப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுங்கன்னு சொன்னது யாரு? அல்லாஹ் ஜல்லஷானு தாலா. அப்போ கொடுக்க சொன்ன அல்லாஹ் தாலா உங்கள்ட்ட காசும் கொடுத்து அதை கொடுக்கவும் சொல்லி உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு, நீ கொடுக்குறியா அப்படின்ட்டு. இதே என்ன அர்த்தம்? சந்தோஷப்படுறேன், நீ ஒழுங்கா கொடுத்தேன்னு சொன்னா உனக்கு மேல் மிச்சமா நான் தர்றதுக்கு நான் இன்னும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றான். ராபா அப்ப என்ன இங்க நீங்க?